வணக்கம், Talks Of Saamaniyan சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் முரளி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிஸ்டம் சோதனைகள். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப் ஆரம்பித்து அதில் மேலே போகலான்னு பார்த்தா எங்கள் யூடியூப் சொதப்புதோ இல்லையோ, நம்ம சிஸ்டம் சொதப்பிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் டெல்லோட Inspiron three double eight zero model உள்ள ஒரு பிசி வாங்கியிருந்தோம். வாங்கி பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தா சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஸ்டார்ட் அப் ஆகிறதுலேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ விண்டோ ஸ்டார்ட் ஆகிறதுலேயே எரர் வந்து காட்டிட்டு அது வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே சுற்றிட்டே இருந்துச்சு. சரி, இதுக்கப்புறமா நம்ம இப்படி இருந்தால் வேலைக்காக சொல்லிட்டு நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டெல்லோட ஆத்ரே சர்வீஸ் சென்டருக்கு போயிருந்தோம். ஸோ ஆத்ரே சர்வீஸ் சென்டரில் கொடுத்தா நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போனால் அங்கே அதுக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்லிட்டு சொன்னோம். அவங்க அதை தொட்டு கூட பார்க்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்வீஸ் டேக்கை காட்டுங்க. நாங்கள் சர்வீஸ் டேக்கை காட்டணும். சர்வீஸ் டேக்கை பார்த்துட்டு இது ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, இப்போ இதுக்கு ஸ்பேர் கிடைக்காது, அதனால் ஸ்பேர் ஆர்டர் போட்டு வரதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்னாங்க. சரி, என்னடா பண்ணுறது சொல்லிட்டு பார்த்தா, சரி என்ன தான் ப்ராப்ளம், என்ன ஸ்பேர் தான் வரணும்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஹார்ட் டிஸ்க் தான் ப்ராப்ளமாக இருக்குது, ஹார்ட் டிஸ்க்கை மாற்றி ஆகணும் அப்படின்றாங்க. என்னடா நாலு வருஷத்தில் ஒரு ஹார்ட் டிஸ்க் போயிடுச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடலாம்னா மெக்கானிக்கல் ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும், இப்போ எஸ்எஸ்டி வந்திருக்கு, எஸ்எஸ்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லோவாகிறதோ அந்த மெமரி ப்ராப்ளமோ வராது அப்படின்றாங்க. என்னடா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்ததுக்கே இப்போ இப்படி சொல்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்த சிஸ்டமே இன்னும் யூஸ் ஆகிட்டு இருக்குது, ஹார்ட் டிஸ்கில் ப்ராப்ளம் வராமல் இருக்குது, நீங்கள் என்னென்னா இப்போது நாலு வருஷம் மாடலுக்கே ஹார்ட் டிஸ்க் பிரச்சனையாக இருக்குன்றாங்க சொல்லிட்டு பார்த்தோம். சரி, என்ன தான் பண்ணுறது இதுங்கன்னு கேட்டால், ஹார்ட் டிஸ்க்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால எஸ்எஸ்டி தாங்க உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ எஸ்எஸ்டி வந்து உங்களுக்கு இப்போ எங்ககிட்ட அவைலபிலிட்டி இல்லை. அதாவது ஹெட் ஆஃபீஸ்க்கு அவங்க ஆர்டர் போட்டு அது அங்கேருந்து இங்கே வந்து அது பண்ணுறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்ட்டாங்க. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு இப்போது சிஸ்டம் தேவையாச்சே. ஸோ அதனால் சரி நாங்கள் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் பார்க்கலாம், பார்த்துட்டு பண்ணலாம் சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே உங்களோட டீட்டெயிலை கொடுத்துட்டு போங்க, நாங்கள் இதுக்கான ஸ்பேர் கிடைக்குதா சொல்லிவிட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம், அதுக்கப்புறமா கொடுத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்க, நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள், நாங்கள் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்துறோம் சொல்லிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டெல்லோட Inspiron three double eight zero அப்படின்ற மாடல் ஐ ஃபைவ் ப்ராசஸர். உங்களுக்கு தெரியும் i five, i six, i seven அந்த மாதிரி i i five processor, sixty four bit processing இது கொண்டது. ஒன் டெராபைட்டு ஹார்ட் டிஸ்க் தான் போட்டுருவோம், எயிட் ஜிபி ரேம் போட்டுருவோம். So eight G B RAM one terabyte memory இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க்லேயே இவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னா என்ன பண்ணுறது பார்த்துங்க. சரி, ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃப்யூச்சராக ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்கிறேன்.
ஸோ டெல் ஷோரூம்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து எப்படி வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது, ஸோ அங்கேருந்து டேரெக்டாக பஸ்ஸுக்குன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம அங்கேருந்து மெட்ரோ ரயிலில் போயிடலாம் சொல்லிவிட்டு மெட்ரோ ரயிலுக்காக நாங்கள் அங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தௌசண்ட் லைட் அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்காக நடந்து வந்தோம். நடந்து வந்துட்டு அங்கேருந்து ஒரு மெட்ரோ ரயில் மூலிமா நாங்கள் இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மெட்ரோ ரயிலில் பார்த்தீங்கன்னா சிங்கார சென்னை கார்டை யூஸ் பண்ணி தான் ட்ராவல் பண்ணோம். இது என்ன சிங்கார சென்னை கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் அப்புறம் பார்த்திங்கன்னா எம்டிசி பஸ், ஸோ இந்த ரெண்டுத்துலேயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கார்டை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம காசு கொடுத்து டிக்கெட் எடுக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் எப்படி டேப் பண்ணிட்டு போவாங்களோ ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் மெட்ரோ ரயிலில் போனீங்கன்னா இங்கேருந்து என்ட்ரன்ஸில் போயிட்டு நீங்கள் இந்த கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கார்டை டேப் பண்ணுறதுக்காக ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு இந்த கார்டை டேப் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக கேட் ஓப்பன் ஆகும், நீங்கள் ட்ராவல் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு திருப்பி எங்கே வெளியே வரீங்களோ வெளியே வர இடத்துல அதே மாதிரி டேப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஏறி எங்கே இறங்குனீங்கன்னு சொல்லிட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த சிங்கார சென்னை கார்டுலேருந்து காசு பிடிச்சிக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எம் எம்டிசி பஸ்ஸில் போயிட்டு டிக்கெட் எடுக்கும்போது இந்த மாதிரி சிங்கார சென்னை கார்டை யூஸ் பண்ணி தான் டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த கண்டக்டர் என்ன பண்ணுவார்னா அந்த டிக்கெட் மிஷினில் போயிட்டு நீங்கள் எங்கே ஏறணும் எங்கே இறங்குறீங்க எல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் ஆப்ஷன் வந்துட்டு Singar Chennai card N C M C card அப்படின்னு சொல்லிட்டு அவர் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிக்கெட் கொடுத்தாருன்னா இந்த கார்டை அதை டேப் பண்ணிவிட்டு இந்த கார்டு மூலிமா பேமெண்ட் போயிடும். ஸோ நீங்கள் சில்லறையை எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது இந்த சிங்கார சென்னை கார்டை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சிங்கார சென்னை கார்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பதினாலு எம்டிசி பஸ் அந்த டிப்போலையும் ப்ளஸ் எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் இந்த கார்டு நீங்கள் போய்ட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக போயிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை காட்டிட்டு நீங்கள் மினிமம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து அந்த கார்டு வாங்கணும். கார்டு ஃப்ரீ தான், ஆனால் மினிமம் ரீசார்ஜ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றதுனால நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடவை இதை யூஸ் பண்ணிவிட்டு காசு இல்லை அப்படின்போது நான் இப்போ காட்டக்கூடிய இந்த பதினாலு எம்டிசி பஸ் டிப்போட்லேயும் போய்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், புது கார்டு வாங்கிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ரிலேட்டிவாக ஏதாவது கொயரிஸ் இருந்தால் கூட நீங்கள் போய்ட்டு அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அதே மாதிரி எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயும் இந்த கார்டை ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கார்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த கார்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இந்த கார்டு வேணுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போன்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.